ஓம் சாந்தி. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆறாவது நாளாகும். நாம் பாபாவிடம் நிரந்தரமாக யோக யுக்த் நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். யோக யுக்த் ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கு தடை என்னவென்றால் பொருட்கள், உறவுகள், தொடர்புகள் இவை அனைத்தின் மீதும் இருக்கக்கூடிய மோகமாகும். இவை அனைத்திலிருந்தும் புத்தி விலகும் பொழுது நாம் நிரந்தரமாக பாபாவிடம் நம்முடைய புத்தியை இணைத்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் பாபாவின் அன்பில் மூழ்கிவிட முடியும். நம்முடைய அன்பு இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தது என்றால் பாபாவிடம் புத்தி யோகம் ஸ்திரமாக இருக்காது. பொருட்கள், வைபவங்கள், மரியாதை, புகழ், தேகத்தினுடைய உறவுகள் மற்றும் லௌகீக உறவுகளிடம் பற்று அல்லது மோகம் இருந்தால் இவர்கள் மீது அன்பு இருப்பதின் காரணத்தினால் பாபாவிடம் அன்பு குறைந்துவிடும். ஆகவே நம்முடைய இப்படிப்பட்ட ஆசைகளை சமாப்தம் செய்து விடுவோம். அதாவது தேகம், தேகத்தின் உறவுகள் மீது இருக்கக்கூடிய ஆசைகளை அகற்றிவிடுங்கள். இதற்கான அழகான அபியாசம் என்னவென்றால், பாபா அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்தும் பாபாவுடையதாகும், அவருடைய அடமான பொருளாகும். அவருடைய பொருளை சேவைக்காக நமக்கு கொடுத்திருக்கின்றார். உண்மையில் பார்த்தோம் என்றால் அனைத்தும் அவருடையதாகும். நாம் ட்ரஸ்டியாக இருக்கின்றோம். நம்மிடம் குணங்கள் இருந்தால் மற்றும் தகுதிகள் இருந்தால் மற்றும் கலைகள், பதவிகள் இவை அனைத்தும் பிரபு நமக்கு கொடுத்ததாகும், அவருடைய பொருளாகும் என்பதை உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னுடையது என்று கூறும் பொழுது அதன் மீது மோகம் ஏற்பட்டு விடுகின்றது, ஆசை உருவாகின்றது. பாபாவின் அடமான பொருளாகும், சேவைக்காக பாபா கொடுத்திருக்கின்றார். இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மோகத்திலிருந்து, ஆசையிலிருந்து விடுபட்டு விடுவோம். வாருங்கள், இன்று முழு நாளும் சமர்ப்பண தன்மையில் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்வோம். பாபா அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுவோம். பாபா, இந்த உடலும் உங்களுக்கு சொந்தமானதாகும். இந்த உடலை பாபாவிற்கு கொடுத்து விடுங்கள். பிறகு ஆத்மாவாகிய நாம் மட்டுமே இருப்போம். உடலை பாபாவிற்கு கொடுத்து விட்டோம். ஜோதி சுரூபமாக ஆத்மாவாகிய நாம் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றோம். பாபா, இந்த மனமும் உங்களுக்கு சொந்தமானதாகும் என்று பாபாவிடம் அர்ப்பணம் செய்த பிறகு மனதில் எண்ணங்கள் எழாது. உங்களுக்கு பிடித்தமான எண்ணங்கள் மட்டுமே உருவாகும். பாபா, முழுமையாக மனதை சமர்ப்பணம் செய்துவிடுங்கள். முரளியில் பாபா என்ன கூறுகின்றாரோ அதை பற்றிய சிந்தனைகள், அப்படிப்பட்ட எண்ணங்கள் மட்டுமே உருவாகும். பாபா, பணமும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுங்கள். இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலான ஆத்மாக்கள் பணத்திற்கு பின்னால் தன்னுடைய சக்தியையும் நேரத்தையும் செலவு செய்கின்றார்கள். பணத்திற்காக அனைத்தையும் செய்கின்றார்கள். நாம் சமர்ப்பண தன்மையுடன் இருந்து கொண்டு பணத்தை சம்பாதித்தோம் என்றால் அதில் டென்ஷனோ குழப்பமோ துக்கமோ உருவாகாது. சகஜ ரூபத்தில் பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். பாபா, புத்தியும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுங்கள். புத்தியில் நீண்ட காலம் ஞானம் நிரம்பி இருக்கின்றது. தெய்வீக புத்தியை பாபா கொடுத்திருக்கின்றார். அதில் ஞான ரத்தினங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்கள். பாபா, நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மங்களும் உங்களுக்காகத்தான் என்று கூறுங்கள். அனைத்தையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு சமர்ப்பணத்தன்மையில் ஸ்திரமாக நிலைத்து விடுவோம். பிறகு மேலே இருந்து பாபா கூறுவார், குழந்தைகளே, என்னிடம் இருப்பது அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது என்று. பாபாவிடம் இருக்கக்கூடிய கஜானாக்கள் அனைத்தும் நமக்கு சொந்தமானது என்ற அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். குஷியின் கஜானா நமக்குள் அதிகரித்து கொண்டே செல்லும். கவலையற்ற வாழ்க்கை வாழ்வோம். ஏனென்றால் எனது எனது கூறும் பொழுது சுமைகள் அதிகரிக்கின்றது. பாபாவின் நினைவில் நிலைத்திருக்கும் பொழுது சுமைகள் அனைத்தும் அழிந்துவிடும். ஜனவரி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தபஸ்யா மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும், லேசாக இருக்கக்கூடாது. நம்முடைய ஆழமான தபஸ்யா தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும். நம்முடைய தபஸ்யாவின் பலம் அநேக பலவீனமான ஆத்மாக்களுக்கு சக்தியை கொடுக்கும். ஆகவே இதன் மீது விசேஷமாக கவனம் கொடுங்கள். இன்று அடிக்கடி தேகத்தையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்து விடுவோம். நான் அசரீரி ஆத்மாவாக இருக்கின்றேன் என்ற அபியாசத்தை செய்வோம். சூட்சுமலோகத்திற்கு செல்வோம். பாபாவிடம் உரையாடல் செய்வோம். பாபா, அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது என்று கூறுவோம். பாபா அன்பான பார்வையில் நம்மை பார்க்கின்றார், சிரிக்கின்றார். அவருடைய வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.